உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை, ஒடுக்குவதில்லை. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்துல உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. யாரு? நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. இந்த வேதத்தில் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, ஒடுக்குவதில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, யாரோ ஒருத்தர் உங்களை ஒடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்களா? அல்ல எந்த செய்தியோ ஒன்றை உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறதா? அல்லது ஏதோ ஒரு நிகழ்வு உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதங்க. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரிடத்துல கேளுங்க. நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, இன்றையிலிருந்து எதுவும் என்னை ஒடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி கேட்க போறீங்க. யாரு ஒடுக்குவதில்லை? நியாயக்கேட்டின் மகன். நியாயக்கேடுனா என்னது? அநியாயம் செய்யறவன். நியாயத்துக்கு ஆப்போசிட், நியாயத்தை கெடுக்கிறவன், அதான் நியாயக்கேடு. நியாயக்கேடு செய்கிற மகன், துன்மார்க்கனாய் இருக்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்கள், உங்களுக்கு விரோதமாக பல சதி திட்டங்களை தீட்டுகிறவர்கள் தான் நியாயக்கேடு செய்கிறவர்கள். நியாயத்துக்கு புறம்பா, நியாயத்துக்கு விரோதமாக கேடு செய்கிற பிள்ளைகள் இதுக்கு முன்னால உங்களை ஒடுக்கி இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சத்துருவானவன் நியாயக்கேடு செய்கிறவன்.
பிசாசானவன் நியாயக்கேடு செய்கிறவன், துன்மார்க்கமாய் இருக்கிறவர்கள் நியாயக்கேடு செய்கிறவர்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் இனி உங்களை ஒடுக்குவதில்லை. இன்னைக்கு அநேக துன்மார்க்கமாய் ஜீவிக்கிற பிள்ளைகள், அநியாயம் செய்கிற பிள்ளைகள், நியாயத்துக்கு புறம்பா ஒரு சிலரை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். சத்துரு ஒரு பக்கம் ஒடுக்கி கொண்டிருக்கிறான். இன்றைக்கு உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தை கர்த்தர் வைக்கிறார். நியாயக்கேடு மகன் அவனை ஒடுக்குவதில்லை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இனி நீங்க ஒடுக்கப்பட மாட்டீங்க. அவன் உங்களை இனி ஒடுக்க முடியாது. இன்றைக்கு அநேகருடைய சரீரத்துல வியாதி ஆரோக்கியத்தை ஒடுக்கி கொண்டிருக்கிறது. இனி ஒடுக்காதுங்க. ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க, ஆண்டவரே இந்த வார்த்தையின்படி ஒடுக்குவதில்லை என்ற வார்த்தையின்படி எந்த ஒரு காரியமும் இனி என்ன ஒடுக்கக்கூடாது, என் சமாதானத்தை ஒடுக்கக்கூடாது, என் நிம்மதியை ஒடுக்கக்கூடாது, என் தொழிலை ஒடுக்கக்கூடாது, என் வியாபாரத்தை ஒடுக்கக்கூடாது, என் விவசாயத்தை ஒடுக்கக்கூடாது, என் குடும்ப சமாதானத்தை ஒடுக்கக்கூடாது, என் எதிர்கால ஆசீர்வாதத்தை ஒடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்துல கேளுங்க. ஆண்டவர் இந்த வார்த்தையின்படி, அவனை ஒடுக்குவதில்லை என்ற வார்த்தையின்படி நீங்கள் ஒடுக்கப்படாமல் காக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளிலே கூட நியாய கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை என்ற வார்த்தையின்படி ஒடுக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற பிள்ளைகளை இந்த வார்த்தையை கொண்டு தைரியப்படுத்துகிறதற்காக நன்றி அப்பா. இந்த வார்த்தையை கொண்டு பிள்ளைகளை திடப்படுத்துகிறதற்காக நன்றி. பிள்ளைகளை ஒடுக்குகிற சத்துருக்கள், பிள்ளைகளை ஒடுக்குகிற சத்துருடைய செயல்பாடுகள், பிள்ளைகளை ஒடுக்குகிற பிசாசின் சதி திட்டங்கள், இன்னும் பிள்ளைகளை ஒடுக்குகிற எதிராயிருக்கிற பிள்ளைகளுடைய சதி திட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. பிள்ளைகள் ஒடுக்கப்படாதபடி பிள்ளைகள் வாழ்ந்திருக்க செழித்திருக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. என்னென்ன நிலைமையில பிள்ளைகள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த நிலைமையில இருந்து பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் விடுவித்தருள்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி. கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்கப்பா. வெட்கப்பட்ட இடத்துல, ஒடுக்கப்பட்ட இடத்துல பிள்ளைகள் தலை நிமிர்ந்து நிற்க உதவி செய்யுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையின்படி நியாயக்கேட்டின் மகன் அவன் இனி ஒடுக்குவதில்லை என்ற வார்த்தையின்படி நீங்கள் ஒடுக்கப்படாமல் கர்த்தருக்குள்ள நல்ல மனமகிழ்ச்சியாய் சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.